வாங்கப்பா, இந்த Humic ஆசிட்டை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்டிக்கை பற்றி இன்றைக்கி மார்னிங்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, இந்த செடியிலெல்லாம் எதுக்கு இந்த மாதிரி பிவிசி பைப் வச்சுருக்கீங்க அப்படின்னு. ஸோ அதையும் நான் சொல்லிடுறேன். இது வந்து ஒரு சிண்டர் மீடியாப்பா. இது நம்ம ரீபாட் பண்ணும்போதே நான் காமிச்சிருப்பேன். இந்த பிவிசி பைப்பெல்லாம் நான் வந்து ஏன் வச்சேங்கிறத காமிச்சிருப்பேன். நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அது ஏன்னா உங்களுக்கு வந்து செடி வந்து சிண்டரும் கொக்கோபீட்டும் ரொம்ப லைட் வெயிட்டு. உங்களுக்கு வந்து அந்த செடி க்ரிப்பாக நிற்கிறதுக்காக நான் பிவிசி பைப் வச்சுருக்கேன். வளர வளர செடி ஆடக்கூடாது, காற்றுக்கெல்லாம் சாயக்கூடாது. நம்ம வந்து ஒரு கயிறு வச்சு நல்லா கட்டி வச்சிடலாம் ஆடாமல் இருக்கிறதுக்கு. ஸோ அதனால தான்ப்பா அந்த பிவிசி பைப்பு. இது ஒரு சிண்டர் மீடியா செடி. ஸோ இந்த க்ரோத்தெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதோட க்ரோத்து நல்லா ஒரு அந்த இலையோட டெக்ஸ்சர் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு. மெயினாக அந்த சிண்டர் மீடியாவில் உங்களுக்கு வந்து தண்ணி தேங்காத, நீட்டாக எல்லா தண்ணியும் வெளியில் வந்துடும். ஸோ இது என்ன கொடுக்குறேன் அப்படின்னா ஹியூமிக்கு நான் இந்த நாவல் சூப்பர் பொட்டாசியம் ஹியூமேட் கொடுக்குறேன். இது நாவல் கம்பெனியோடது. இதில் வந்து பொட்டாசியம் ஹியூமேட் 12%-உம் ஃபுல்விக் ஆசிட் வந்து 2% இருக்குது. அப்புறம் கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் வாட்டர் அதை மிக்சிங்க்காக பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்கிறது 3 ml 1 litre water for drenching. நிறைய பேருக்கு ட்ரென்ச்சிங்னா தெரிஞ்சிருக்காது, சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ட்ரென்ச்சிங்னா தண்ணி ஊற்றுறதுப்பா. இது வந்து ஸ்ப்ரே கிடையாது. நீங்கள் தண்ணியில் கலந்து 1 ml 1 litre வாட்டரில் கலந்து நீங்கள் செடிகளுக்கு ஊற்றணும். Weekly once or 10 days once or 15 days once, நீங்கள் எப்படி வேணாலும் உங்களோட ஷெட்யூலில் நீங்கள் நல்ல க்ரோத் வேணால் வீக்லி ஒன்ஸ் ஓகேப்பா அப்படின்னா 10 டேஸ் ஒன்ஸு, இல்லை கம்பல்சரி 15 டேஸ் ஒன்ஸ் யூஸ் பண்ணலாம். இது என்னோடய பழசு. நான் வந்து இதை வாங்கி ஒரு வருஷம் ஆச்சுப்பா. இது தீரப்போது. ஸோ நான் முதல்ல அதை வாங்கி வச்சுக்கிட்டேன். ஸோ இதை நம்ம தண்ணியில் கலந்து 1 ml 1 litre வாட்டரில் கலந்து கொடுக்கலாம். ஸோ ஹியூமிக் இந்த மாதிரி ஹியூமிக் இருக்கும். உங்களுக்கு ஷாப்ஸ்லலாம் கிரானியூல் ஃபார்ம்ஸ்லாம் இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நல்லா தூள் தூளாக மாதிரி கூட இருக்கும். நீங்கள் எது வேணாலும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லா பெஸ்ட்டாக பார்த்து நல்ல பிராண்டடாக வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா இந்த மாதிரி எஃபெக்ட் கிடைக்கும். சில டைம் வந்து ஹியூமிக்குன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கறித்தூள் மாதிரி கூட சில டைமில் லோக்கல் ஷாப்ஸில் கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் அதெல்லாம் பார்த்துக்கணும். இதுதான்ப்பா அந்த ஹியூமிக்கோடது. இந்த ஹியூமிக்கு ஏன் இது வந்து ஒரு ஃபெர்டிலைசரா, இதில் என்பிகே இருக்கா, இதில் சத்து இருக்கா, அது எதுவும் கிடையாது. ஹியூமிக் வந்து எந்த சத்தும் கிடையாது, இது ஃபெர்டிலைசரும் கிடையாது. இது வந்து அந்த நீங்கள் மண்ணில் இருக்கிற மைக்ரோப்ஸ் எல்லாம் இருக்கும் நமக்கு, அந்த மைக்ரோப்ஸ்க்கு சாப்பாடு. ஸோ நீங்கள் இதை கொடுக்க கொடுக்க என்ன ஆகுனா அது சாப்பிடும். சாப்பிட்டு அது வந்து நிறையா வந்து பெருகும். அது நிறைய இப்போ மைக்ரோப்ஸாக நல்ல பாக்டீரியா ஃபங்கஸ் வளர்ந்துச்சுன்னா செடி ஆரோக்கியமாக இருக்கும், ரூட்டு நல்லா வளரும். ஸோ மெயினாக வந்து ஹியூமிக் அதுதான். பாருங்கள் இந்த பூவெல்லாம் எப்படி இருக்குது. இதெல்லாம் இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து ஒரு 6 இன்ச்லேருந்து இல்லை 4 இன்ச்லேருந்து 8 இன்ச்சுக்கு ரீபாட் பண்ண செடி. ரீபாட்டிங் வீடியோ கூட நான் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. இது கொக்கோபிட் மீடியா. ஒன்று சிண்டர் காமிக்கிறேன், ஒன்று கொக்கோபிட் மீடியா. இதோட க்ரோத்தும் நல்லா இருக்குது. என்ன கொக்கோபிட்டுக்கு நீங்கள் கேட்குறீங்க டெய்லி தண்ணி ஊற்றணுமா? இல்லைப்பா, இந்த மாதிரி செடி இது வந்து சின்னது, டெய்லியெல்லாம் தண்ணி ஊற்றணும். நம்ம ஷவரிங் பண்ணாலே தண்ணி அதிலே விழுந்துடும். ஸோ தண்ணி இப்போ தேவையில்லை. இப்போ 10 இன்ச்செல்லாம் போச்சுன்னா நம்ம ஒரு டெய்லி மார்னிங் ஊற்றலாம். நிறைய வேர் இருக்கும், வேர் வந்து சக் பண்ணும். இப்போ இந்த மாதிரிக்கெல்லாம் நமக்கு கம்மியாக தண்ணி ஊற்றினாலே போதும். இந்த மாதிரி எல்லோ லீவ்ஸ் எல்லாம் இருந்தால் பார்த்து எடுத்துடணும். இதுக்கு அந்தளவுக்கு வேர் கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணலான்னா நீங்கள் கம்மியாகவே கொடுக்கலாம். இது ஒரு சிண்டர் மீடியா. இதுவும் பாருங்கள், இதோட க்ரோத் எல்லாம் இது மாதிரிலாம் குச்சி மாதிரி வாங்கிட்டு வந்தேன் நான். ஜனவரி மாதம் நான் குச்சி மாதிரி வாங்கிட்டு வந்த செடி தான். ஒரு 30 செடி வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன். கொஞ்சம் சிண்டரும் கொஞ்சம் கொக்கோபீட்டில் நான் வச்சுருக்கேன். ஸோ இது சிண்டரெல்லாம் உண்மையிலே நல்லா இருக்குது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நானே இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது. ஸோ நம்ம எப்படி அதை மிக்ஸ் பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். நான் வந்து ஒரு 5 லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. 1 லிட்டர் தண்ணியாக எடுத்து வச்சிட்டேன். 5 லிட்டர் தண்ணியில் 5 ml ஒரு மெஷரிங் ஸ்பூன் ஏதாவது வச்சுக்கலாம். இது கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. 5 ml நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு வீக்லி ஒன்ஸ், நான் எப்பயுமே இதை மண்டே மண்டே கொடுப்பேன். சண்டே அன்னைக்கு நான் வந்து இன்செக்டிசைட் ஸ்ப்ரே பண்ணி, எனக்கு ஒரு ஷெட்யூல் நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். சண்டே இன்செக்டிசைடு வச்சுக்கிருவேன், மண்டே அன்னைக்கு இது ஊற்றுவேன். நேற்று மண்டே இந்த டைமில் கொஞ்சம் பெயிண்டிங் முடிகிற ஸ்டேஜில் இருந்துச்சு, என்னால் முடியலை. ஸோ நான் இன்றைக்கி அதை கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு எனக்கு. ஸோ நான் வந்து இதை வந்து 5 ml தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆற்றிடணும். இந்த மாதிரி உங்களுக்கு ஹியூமிக்கோ தாக்கத்தோ எது கொடுத்தாலும் நல்லா வந்து ஆற்றிடணும். நல்லா ஆற்றிட்டு செடிகளுக்கு கொடுக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் மண்ணுக்கு எப்படி கொடுக்கலான்னா மண்ணுக்கு நீங்கள் அப்படியே கொடுத்துடலாம். இப்போ நான் வந்து இதை வந்து நம்மளோட கொக்கோ பீட்டுக்கும் சிண்டருக்கெல்லாம் இப்போ வந்து சாப்பாடும் கொடுத்துருவேன். நான் 13-40-13ங்கிற சாப்பாடு கொடுக்குறேன். அதை மேலாப்பில் வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு இதை ஊற்றி விட்டுருவேன். அந்த மாதிரி கொடுப்பேன். இல்லை நீங்கள் மெஷர் பண்ணிவிட்டு 8 கிராம் அந்த மாதிரி 8 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி இதை ஹியூமிக்கும் மிக்ஸ் பண்ணி தண்ணியில் ரெண்டும் கலந்ததுக்கப்புறம் அப்படியும் ஊற்றலாம், இப்படியும் பண்ணலாம். எப்படி வேணால் நம்மளோட வசதி தான்ப்பா. நமக்கு எது தோதாக இருக்கோ அந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். இதுதான் அந்த 13-40-13ங்கிற ஒரு NPK. இது வந்து தான் சாப்பாடு. இன்னும் நான் மெயின் ஃபுட்டுக்கே போகலை. இதெல்லாம் வந்து ரூட் வளர்ச்சிக்கு தான் இந்த சாப்பாடு. இதில் பொட்டாசியம் இருக்குது. ஸ்டார்டிங்கில் 12-61 கொடுத்தோம். அது ஜஸ்ட்டு வந்து நைட்ரஜன் பாஸ்பரஸ் மட்டும் இருந்துச்சு, வேர் வளர்ச்சி. இது பொட்டாஷ் இருக்குது. பொட்டாஷ் என்ன செய்யும்? பூவை வளரிக்கும். உங்களுக்கு வந்து நைட்ரஜன் வந்து இலக்கி, பாஸ்பரஸ் வேருக்கு, பொட்டாசியம் வந்து பூவுக்கு. நீங்கள் ஒரே நாளில் 1 கிராம் கொடுக்கணுனாலும் கொடுக்கலாம். நான் வந்து டெய்லி ஹாஃப் ஹாஃப் கிராம் கொடுத்துட்றேன். நம்மளோட இஷ்டம்தான்ப்பா, எப்படி வேணாலும் கொடுத்துடலாம். இதை கொடுத்துட்டு நீங்கள் அந்த ஹியூமிக்கை ஊற்றின உடனே அது ஃபுல்லாகவே வந்து அந்த தண்ணி ஃபுல்லாக அந்த சிண்டர் எடுத்து வச்சுக்கிறோம். உங்களுக்கு அந்த வேரும் உறிஞ்சுக்கிறோம். அவ்வளோதான், மிச்ச தண்ணியெல்லாம் வெளியில் அவுட் பண்ணிடும். ஸோ ஃபங்கஸுங்கிறது உங்களுக்கு வந்து சிண்டர் மீடியாவில் மேக்ஸிமம் 90% வராது. நானும் பார்த்துட்டேன், அது அவங்க சொல்கிறபடி வரல. பாருங்கள், தண்ணி உடனே வெளியில் வந்துருச்சு. ஆனால் தண்ணி நீங்கள் ஊற்ற ரெடியாக இருக்கணும், அது ஒன்று தான் நீங்கள் பார்த்துக்கிறணும். இதுக்கும் நான் ஊற்றிடுறேன். இன்னொன்று, இந்த ஹியூமிக் வந்து மெயினாக வந்து நம்ம பாட்டிங் பண்ணும்போதெல்லாம் புதுசாக ஒரு செடி வாங்கிட்டு வந்து நடும்போது இந்த ஹியூமிக்கை கொடுக்குறோம். ஹியூமிக்கும் ஃபங்கிசைடும் கலந்து கொடுக்குறோம். இது வேர் வளர்ச்சிக்கு, வேரை சீக்கிரம் உங்க வளர வைக்கும் இந்த ஹியூமிக்கு. அதே மாதிரி ஒரு டையிங் பிளான்ட்டு, சாகிற நிலமையில ஒரு பிளான்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் ஹியூமிக்கும் ஃபங்கிசைடு மிக்ஸ், அதை வந்து என்ன சொல்லுவாங்க, அது வந்து ரூட் ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அந்த ஹியூமிக்கும் ஃபங்கிசைடும் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த செடி பொழைச்சிக்கிறோம். அதாவது ரொம்ப சாகிற நிலமை கிடையாது, ஓரளவுக்கு போய்கிட்டு இருக்குன்னா அந்த இதை காப்பாற்றிடலாம். இந்த ஹியூமிக்கு அப்படியெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ மஸ்ட்டுப்பா கார்டனிங்கில் நீங்கள் ஹியூமிக் வச்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ ஹியூமிக் எது எதுக்கு கொடுக்கலான்னா எல்லா செடிக்கும் கொடுக்கலாம்ப்பா. எல்லா ஃப்ளவரிங் பிளான்ட்ஸு, எல்லா காய்கறி செடி எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். இது வந்து ஒரு ஆர்கானிக்கு. பாருங்கள், ஊற்றினோன்னா வெளியில் வந்துருச்சு. ஸோ ஹியூமிக் எங்கேருந்து எடுக்கிறாங்க, இது என்ன மெட்டீரியல் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், புது செடி நம்ம உங்களுக்கு காட்டுறதுக்காக வாங்கின செடி. இது வந்து இது கன்னியாஸ்ரீங்கிற பிளான்ட்டு. ஒரு 4 இன்ச்சில் வந்து நான் நட்டி காமிச்சேன் உங்களுக்கு. பாருங்கள், அதுக்கெல்லாம் நான் எவ்வளோ கொடுக்குறேன், கொஞ்சமாக தான் கொடுக்குறேன். ஒரு பிஞ்சு நான் வந்து இந்த என்பிகே கொடுத்துட்டு கொஞ்சோண்டு நாங்கள் தண்ணி ஊற்றுறேன். உடனே அது வந்து வெளியில் வந்துடும். பாருங்கள், வந்துருச்சு. அவ்வளோதான், ஈஸி தான்ப்பா, வெயிட்டும் இருக்காது, வெயிட்லெஸ். ஸோ இதெல்லாம் நம்ம ரீபாட் பண்ணும்போது அந்த மாதிரி ஒரு பிவிசி ஸ்டிக்கை க்ரிப்புக்கு நம்ம கொடுத்து கட்டி வச்சுட்டோம்னா, சரி அதுக்கு இப்போ கொடுக்க மாட்டேன், ஏன்னா அது கொக்கோபிட் ஈரமாக இருக்குப்பா, கொஞ்சம் காயட்டும்னு விட்டுருக்கேன், கொஞ்சம் ட்ரை ஆகணும். இது கொஞ்சம் நம்ம ரீபாட் பண்ணால் கொக்கோபிட் மீடியா இது கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. நான் லேசாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு இதுக்கெல்லாம் டெய்லி எல்லாம் நான் வந்து என்பிகே கொடுக்க மாட்டேன். ஏன்னா கொக்கோபிட் பிடிச்சி வச்சுக்கிறோம் உங்களுக்கு. இப்போ சிண்டர் தான் வெளியில் அவுட் பண்ணிவிடும், கொக்கோபிட் வந்து அதை ஃபுல்லாகவே அதுக்குள்ளே பிடிச்சி வச்சுக்கிறோம். ஸோ நம்ம வந்து இதுக்கு மேக்ஸிமம் வந்து 3 டேஸ் இல்லை 1 வீக் கழித்து கூட நம்ம கொடுக்கலாம்ப்பா சாப்பாடு. கொக்கோபிட்டோட பெனிஃபிட் அது ஒன்று தான், அது பிடிச்சி வச்சுக்கிறோம். லேசாக நீங்கள் கொடுத்துட்டா போதும், ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. கொக்கோபிட் அதை பிடிச்சி வச்சுக்கும். ஏன்னா நம்ம 2 டைம்ஸ் ஷவரிங் வேறு பண்ணுறோம், அதனால் மேக்ஸிமம் வந்து நான் வந்து தண்ணியே இதுக்கு ஊற்ற மாட்டேன். அந்த ஷவரிங் தண்ணியே இதில் பட்டுரும். அதாவது 10 இன்ச்சு தொட்டிக்கு போயிடுச்சுன்னா நம்ம வந்து நிறைய தண்ணி கொடுக்கலாம், நிறைய வேர் இருக்கும். இதை உங்களுக்கு காட்டுறதுக்காக இதை எடுத்தால் இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிடணும்ப்பா. வெயிலுக்கு அந்த வேரெல்லாம் வந்து வெயிலில் பட்டு கருகுச்சுன்னா செடி கருகிரும். ஸோ இதுதான்ப்பா ஹியூமிக்கை நம்ம மெயினாக வந்து இந்த ஹியூமிக் வந்து உங்களுக்கு எதுக்கு எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா ரூட் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து செடியை பாட் பண்ணும்போது யூஸ் ஆகும். இதே மாதிரி டையிங் பேண்ட் இருந்துச்சுன்னா அதுக்கும் ஹியூமிக் யூஸ் ஆகும்.
இது வந்து அந்த உள்ளே இருக்கிற மைக்ரோப்ஸ்க்கு வந்து இது ஒரு சாப்பாடு. நிறைய வந்து அது வளரும். ஃபங்கஸ், நல்ல ஃபங்கஸ்ஸு, மைக்ரோரைஸா அந்த மாதிரி எல்லாம் நல்ல வளர்ச்சி இருக்கும். அது வளர்ந்தால் ஆட்டோமேட்டிக்காக மண் வளம் நல்லா இருக்கும், உங்களுக்கு மீடியா நல்லா இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு செடியோட மேலே செடி நல்லா இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஹியூமிக்கு. இது வந்து ஆர்கானிக் தான்ப்பா, full and full organic, chemical கிடையாது. இது எங்கேருந்து வருது அப்படின்னா நம்மளோட டீகம்போஸ் மெட்டீரியல்லேருந்து வருது. நம்ம வந்து இது ஒரு ரோஸ் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குன்னா இந்த ரோஸ் எல்லாம் விடக்கூடாது நம்ம, எல்லோ ரோஸு. இது வந்து மிடாஸ் டச்சுங்கிறது, மார்க்கோ போலோங்கிற ரோஸு, நல்ல சென்டட், நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த வாசனை ஃப்ராக்ரன்ஸ் ரோஸுன்னு சொல்லி தான் நான் வாங்கினேன். ரூட் பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு. இதெல்லாம் இப்போ தான் நம்ம ரீபாட் பண்ணோம், அதுக்குள்ளே இவ்வளோ வேர் இருக்குது உங்களுக்கு. எவ்வளோக்கு எவ்வளோ வேர் வருதோ அவ்வளோக்கு எவ்வளோ செடி வந்து மேலே ஆரோக்கியமாக இருக்கும். ஹியூமிக் வந்து வேறு எதுவும் கிடையாது, நம்ம டீகம்போஸ் பண்ணுற மெட்டீரியலில் வருது. நம்ம இலை தழை, உங்களுக்கு அந்த மாட்டு சாணம், இதெல்லாம் வேஸ்ட், அனிமல் ப்ராடக்ட்ஸோட வேஸ்ட்டு, இதிலேருந்து வர்றது தான் இந்த ஹியூமஸ் க்ரியேட் ஆகி அதில் அவங்க அதை ஏதோ பாடம் பண்ணி அவங்க ரெடி பண்ணி இந்த மாதிரி ஹியூமிக்குன்னு அவங்க சேல் பண்ணுறாங்க. இது ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் தான். பாருங்கள் அந்த ஒயிட் ரூட்ஸ் எப்படி தெரியுதுன்னா, இதை நம்ம க்ளோஸ் பண்ணாமல் வச்சிட்டோம்னா டேரெக்டாக அந்த ஹீட் பட்டுச்சுன்னா அது ஃபுல்லாகவே வந்து அந்த வேறு புது இதை தான் ஃபீடர் ரூட்டு, உங்களுக்கு செடிக்கு மெயினான root feeder root, white roots, இது எல்லாமே வந்து இதை டை ஆகிடும், அப்புறம் செடி வீணாக போயிடும். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கணும். மஸ்ட்டுப்பா நீங்கள் ஹியூமிக்கை உங்களோட ஷெட்யூலில் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லோ லீவ்ஸ் எல்லாம் ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை, நீங்கள் அதெல்லாம் எடுத்துடலாம். பழைய லீவ்ஸு மெயினாக இந்த மாதிரி மொட்டை வந்து நீங்கள் புது பிளான்ட்டில் எல்லாத்தையும் 1 இயர் வரைக்கும் கட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், வளர விடக்கூடாது. நான் இப்போ சும்மா பிஞ்ச் பண்ணுறேன், ஆனால் இந்த இடத்துல கட் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு அங்கே தான் ஸ்ட்ராங்காக இருக்குது, அதுக்குள்ளேருந்து ஒரு நோடு வந்துக்கிட்டு இருக்குது, அது டெவலப் ஆகும். உங்களுக்கு அந்த பூ லேசாக கலர் தெரியும் போது பண்ணணும், அதுக்கு முன்னாடியே பிஞ்ச் பண்ணக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு அந்த சப்ளை ஆகிக்கிட்டு இருக்கும், அது அப்படியே ஸ்டாப் ஆகிடும். பார்த்துக்கணும், அந்த கலர் பார்த்த உடனே நம்ம வந்து பிஞ்ச் பண்ணணும். பாருங்கள், அந்த இடத்துல ஒரு பூ கட் பண்ணியிருந்தேன், அந்த இடத்துல ஒரு தளிர் வருது. ஸோ இதெல்லாம் தான் இப்போ பேசிக் மெத்தடை, சின்ன சின்னது தான் நமக்கு ட்ரிக்ஸு. நமக்கு இது மாதிரி பண்ணால் இப்படி வரும், இப்படி பண்ணால் இப்படி வரும் அப்படின்னு சிலது தெரிஞ்சாலே ரோசஸை ரொம்ப ஈஸியாக வளர்த்துடலாம். நமக்கு என்ன வெரைட்டிஸ் வாங்கினாலும் நம்ம இது வளர்த்துடலாம். இது ஸ்மெல்லு அவ்வளோ ஸ்மெல்லு நல்லா இருக்குது, பக்கத்தில் போனாலே நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இது. அதை சொல்ல தெரியல, அதோட ஃப்ராக்ரன்ஸு அவ்வளோ நல்லா இருக்குது. பாருங்கள், அதை கட் பண்ணால் கீழே நாளைக்கு நான் வந்து அப்புறம் ஈவினிங் வந்து ஒரு சிசர் இதை ப்ரூனரை வச்சு கட் பண்ணிவிடுவேன். உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக அதை இது பண்ணேன் நான். இப்படி தான் நம்ம கொடுக்கணும். இப்போ இந்த செடிகளுக்கு எல்லாமே நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்துக்கும் நான் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருவேன். ஃபுல்லாக எல்லா செடிக்கும் என்னோடய கார்டனில் இருக்க எல்லா மண், அதாவது சாயில் மீடியா, சிண்டரு, கொக்கோபிட்டு எல்லாத்துக்குமே நான் வந்து ஹியூமிக் வந்து மண்டே மண்டே அன்னைக்கு ஃபுல்லாகவே கொடுத்துருவேன் நான். ஸோ நமக்கு எப்படி நமக்கு ஒரு நமக்கு தான் தெரியும் டைம் எப்படி அமையுது, அதுக்கேற்ற மாதிரி பாட்ஸ் பாருங்கள் எவ்வளோ ஹோல்ஸு. இது ஏன் ஹோல்ஸுன்னா உங்களுக்கு வந்து அப்படியே தேங்கக்கூடாது, உங்களுக்கு தண்ணி அவுட் ஆகிடணும். அதனால நாங்கள் இது வந்து ஒரு அயன் சால்ட்ரிங் அயனை வச்சு எல்லா ஹோல்ஸ் கொடுத்துருக்கோம். மெயினாக எல்லாம் மண் தொட்டியில் வைக்கிறாங்க நார்த்துலலாம். நமக்கெல்லாம் மண் தொட்டி ஹேண்டில் பண்ண முடியாது, உடஞ்சிரும். ஸோ நான் இந்த மாதிரி ஹோல்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுங்கப்பா ஹியூமிக்கை, நல்ல பிராண்டடாக வாங்குங்க. இந்த பொட்டாசியம் ஹியூமேட் நாவலோடது ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் லோக்கலில் வாங்கலாம், பட் தரம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதெல்லாம் உண்மையிலே ஹியூமிக் தானான்னு கூட தெரியாது, பிளாக் பிளாக்காக இருக்குது. சம்டைம்ஸ் கோலை கூட அவங்க பொடி பண்ணி வச்சு சீப்பாக விற்றுடலாம். ஒரு 10-20 ரூபா கூட போட்டாலும் குவாலிட்டி ப்ராடக்ட் வாங்குங்க. நீங்கள் கொஞ்சமாக ஊற்றினாலும் 4 செடி வச்சாலும் 4 குவாலிட்டி ப்ராடக்ட் வச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. அதெல்லாம் நான் அந்த ஹியூமிக்கெல்லாம் இங்கே லோக்கலில் வாங்கினேன், ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கினேன். ஸ்டார்டிங்கில் எனக்கு கூட தெரியாது. அதுக்கப்புறம் தான் நான் இந்த நாவல் ப்ராடக்ட்ஸை நான் எல்லாமே வாங்க ஆரம்பித்தேன். எனக்கு உண்மையிலே நல்ல ஒரு எஃபெக்ட் தெரியுது இந்த ஹியூமிக்கு தாக்கத்தை. சிலதெல்லாம் என் கார்டனில் சேஞ்ச் பண்ணி பாருங்கள். இது ஒரு கொக்கோபீட் மீடியா. இது வந்து ரூட்டெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இது இந்த மாதிரி வந்து நீங்கள் நல்ல நல்ல ப்ராடக்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா உங்களுக்கு அந்த க்ரோத்து நல்லாயிருக்கும். சும்மா சீப்பாக ஏதோ ஒன்று கொடுக்குறோன்னா அப்புறம் நமக்கு வந்து ரொம்ப நேரம் மெனக்கடணும், செடிக்காக போராடணும். க்ரோத் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இது cocopeat media. So soil media, cocopeat media எல்லாத்துக்குமே ஹியூமிக்கு கொடுக்கலாம்ப்பா. Weekly once or 10 days once. இது எல்லாமே சாயில் மீடியா பாருங்கள். நான் ஒரு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் ஒரு உங்களுக்கு ஒரு இது கொடுத்துருப்பேன் ரெசிபி, அதுதான் இந்த செடிக்கு நான் கொடுக்குறேன். இதுக்கு எந்த என்பிகே நான் கொடுக்கல, ஆர்கானிக்காக தான் கொடுக்குறேன். ஆனால் இதுலேயும் க்ரோத்து நல்லா தான் இருக்குது. இது வந்து நல்லா இருக்குது. நீங்கள் பாட்டிங் சாயில் கேட்குறீங்க என்ன வச்சுருக்கீங்க அப்படின்னு. நான் வந்து உமியில் தான் இப்போ வச்சுருக்கேன். உமியும் மண்ணும் கலந்து இது வந்து நான் இந்த செடியெல்லாம் பாட் பண்ணேன். அப்படியே நர்சரியில் எப்படி வாங்கிட்டு வந்தேன்னா பேர் ரூட்டில் அதை அப்படியே தான் வச்சு வளர்த்துட்ருக்கேன். ஸோ நான் செட்டப்பெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஹியூமிக் எல்லா செடிக்கும் நான் இப்படி கொடுத்துட்றேன். நீங்கள் இந்த மாதிரி ரெகுலராக கொடுங்கப்பா. நாளைக்கு புதுசாக ஒரு டாபிக் பார்க்கலாம் நம்ம. அடுத்தடுத்து எல்லாமே முடிச்சுட்டு அப்புறம் நம்ம அந்த சீரீஸை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you friends.